இந்த Nevillewanniarachchi யாரு அப்படின்னு சொல்லி நீங்க பாத்தீங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு தலை சுற்றுற மாதிரி இருக்கும். ஆனா கேட்டு முடியும் பொழுது நிச்சயமா உங்களுக்கு தலை சுற்றிடும். இன்றைய செய்தியானது இலங்கை வாழ் மக்கள் மத்தியில ஒரு பேரதிர்ச்சி ஏற்படுத்தி இருக்கின்றது. அதாவது முன்னாள் ஜனாதிபதி ஒருவருடைய பாதுகாப்பு பிரதானி கைது செய்யப்பட்டிருக்கிறாரு. அதாவது மேஜர் ஜெனரல் தரத்தில் இருந்த ஒரு அதிகாரி தான் கைது செய்யப்பட்டிருக்கிறாரு. எனவே ஒரு பாதுகாப்பு அதிகாரிக்கு எப்படி இவ்வளவு காசு எங்கிருந்து வந்தது அப்படின்றவர் தான் நிறைய பேர் வந்து யோசிக்கிறாங்க. நீங்க வச்சு பாருங்க, ஒரு சாதாரண ஒரு செக்யூரிட்டி போர்ஸினுடைய ஒரு தலைவருக்கு எவ்வளவு சம்பளம் இருக்கும்? ஒரு 1 லட்சம் ரூபாய், 1.5 லட்சம் ரூபாய் வந்து காணப்படலாம். ஆனா இவருடைய அக்கௌண்ட்ல பாத்தீங்கன்னா 2,80,00,000 ரூபாய் பணம் இருந்திருக்கின்றது. இது குறித்தான கணக்கு வழக்குகளை வந்து நீங்க சமர்ப்பிக்கணும் அப்படின்னு தான் நீதிமன்றத்துல வந்து வழக்கு தாக்கல் செய்யப்பட்டு அவருக்கு வந்து உத்தரவும் சென்றிருக்கிறது. ஆனா அந்த உத்தரவுக்கு அமைய அவர் வந்து செயற்படல. அப்படி செயற்படாத நிமித்தம் அவர் இன்றைய தினம் வந்து கைது செய்யப்பட்டிருக்காரு. நீதிமன்ற சம்மன், அதாவது அழைப்பாணையும் 2 தடவைகள் வந்து சென்றிருக்கின்றது. நீதிமன்றத்தை வந்து அவர் வந்து சரியான விதத்தை வந்து மதிக்காமல் அந்த விசாரணைகளுக்கு சரியான ஒத்துழைப்பு வழங்காமல் தான் கைது செய்யப்பட்டிருக்கிறாரு. சரி, இதெல்லாம் ஒரு புறம் இருக்க, இந்த Nevillewanniarachchi யாரு அப்படின்னு சொல்லி நீங்க பாத்தீங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு தலை சுற்றுற மாதிரி இருக்கும். ஆனா கேட்டு முடியும் பொழுது நிச்சயமா உங்களுக்கு தலை சுற்றிடும். சரி, இவர் குறித்தான முழுமையான விடயங்களை இந்த காணொலியில பார்க்கலாம் வாருங்கள். விஜே தினேஷ் வீலாக் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு காலையில ஒரு அழைப்பு வந்தது எனக்கு. என்னுடைய யூடியூப்ல போட்ட ஒரு காணொலி குறித்து உங்களுக்கு நாங்க சட்ட நடவடிக்கை எடுக்க போறோம், அதை வந்து மாற்றுங்க, இது சரியில்லை என்பதாக. சரின்னு சொல்லி நானும் சமரசம் செய்து தலைப்புல பிரச்சனை சொல்லி மாற்றிவிட்டேன் அப்படின்னு அந்த காணொலி மூலமாக ஞாபகப்படுத்திக் கொண்டு, ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இன்னும் சரியான 100 விதமான தகவல்கள் தான் வரும் அப்படின்றத உறுதிப்படுத்திக் கொண்டு இந்த காணொலிக்குள்ள செல்றேன். சரி, இந்த Nevillewanniarachchi யார் சொல்லி பாத்தீங்கன்னா முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ அவருடைய பாதுகாப்பு படையினுடைய பிரதானியா வந்து காணப்படுறாரு. செக்யூரிட்டி போர்ஸினுடைய தலைவரா வந்து காணப்படுறாரு. அதாவது 2010ஆம் ஆண்டு தொடக்கம் 2014ஆம் ஆண்டு வரைக்கும் தான் இவருடைய கடமை காலமா வந்து காணப்படுது.
அதற்கு முன்பாக பாத்தீங்கன்னா இலங்கையில யுத்தம் நடைபெற்று முடிந்தது 2009ஆம் ஆண்டு. 2010ஆம் ஆண்டு தேர்தல் நடக்கின்றது, ஜனாதிபதி தேர்தல். அந்த ஜனாதிபதி தேர்தலில் பெருவாரியான வாக்குகளை பெற்றுக்கொண்டு இலங்கையினுடைய மன்னனாக போற்றப்படக்கூடிய வகையில வந்து முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ மீண்டும் ஜனாதிபதியாக தெரிவிக்கப்படுகின்றார். எனவே அப்படி தெரிவிக்கப்பட்டதுக்கு பிறகுதான் 2010ஆம் ஆண்டு அந்த பாதுகாப்பு படையினுடைய பிரதானியா வந்து இந்த மேஜர் ஜெனரல், முன்னாள் மேஜர் ஜெனரல், அதாவது ராணுவத்துல கடமையாற்றிருக்காரு, இவருடைய படைக்கு வந்து வராரு தலைமை தாங்கிறதுக்கு. அப்படி 10ஆம் ஆண்டு வந்தவர் 14ஆம் ஆண்டு வரைக்கும் கடமையில வந்து இருக்கிறாரு. 2015ஆம் ஆண்டு இலங்கையில வந்து நல்லாட்சி உருவாகின்றது. அதாவது தெரியும், ரணில் மற்றும் மைத்திரிபால சிறிசேன ஆகியோருடைய தலைமையில நல்லாட்சி உருவாகின்றது. ரணில் வந்து பிரதமராகவும் மைத்திரிபால சிறிசேன வந்து ஜனாதிபதியாகவும் தெரிவு செய்யப்படுறாங்க. மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்புக்கு மத்தியில மக்கள் வந்து இந்த ஆட்சியை வந்து கொண்டு வந்திருந்தாங்க அப்படின்னா வேறு கதை, அதெல்லாம் வேற ஒரு தடவை வந்து பார்க்கலாம். <clears throat> சரி, இந்த காலகட்டத்துல அவர் பாத்தீங்கன்னா ஒரு தடவை 2016ஆம் ஆண்டு, அதாவது 2015ஆம் ஆண்டு நல்லாட்சி வந்து விட்டது. 2016ஆம் ஆண்டு அதுக்கு முதல்ல இந்த Nevillewanniarachchi அவர்களும் கூட மஹிந்த ராஜபக்ஷ அவருடைய ஊர், அதாவது தங்காலே மெதமுதலில் தான் அவருடைய ஊர் வந்து காணப்படுது. அதை நான் சொல்லிக்கொள்றேன். எனவே அவருக்கு ஒரு நிலம் காணப்படுகின்றது. 2016ஆம் ஆண்டு ஏதோ ஒரு வழக்கு, அதில் ஒரு விசாரணை நிமித்தம் அவருடைய நிலத்தை வந்து தோன்றாங்க. அப்படி அகழ்ந்ததுக்கு பிறகு பல விடயங்கள் அந்த நிலத்துல இருக்கு என்பதாக வந்து அவர் மீது வழக்கு தாக்கல் செய்யப்படுகின்றது. சரி, அப்படி வழக்கு தாக்கல் செய்யப்பட்டு பிணையில மீண்டும் 2016ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் அவர் விடுதலை செய்யப்படுறாரு. நீங்க மீண்டும் 2017ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 3ஆம் தேதி நீங்கள் மீண்டும் ஆஜராக வேண்டும் நீதிமன்றத்தில் என்பதாகத்தான் அவர் வந்து விடுவிக்கப்படுறாரு. சரி, அப்போ அந்த நிலத்துல என்ன இருந்துச்சு, என்ன கிடைச்சிச்சு அப்படின்ற விஷயங்கள் பெருவாரியா வந்து கிடைக்கப்படல. எனவே இந்த 4 ஆண்டு காலப்பகுதியில அவருடைய அக்கௌண்ட்ல பாத்தீங்கன்னா 28 மில்லியன் ரூபாய் பணம் வந்து சேர்ந்திருக்கின்றது. இந்த பணம் குறித்தான விடயங்களை விசாரணை செய்வதற்காக அது குறித்தான கணக்குகளை சமர்ப்பிக்கணும் அப்படின்ற வகையில தான் அவருக்கு வந்து நீதிமன்ற உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. ஆனா அவருக்கு 2 தடவைகள் இது குறித்தான விடயங்கள் சென்ற பொழுதும் கூட அவர் நீதிமன்றத்துல ஆஜராகவில்லை. அதே நேரத்துல பாத்தீங்கன்னா முன்னாள் ராஜபக்ஷ மஹிந்த ராஜபக்ஷ அவருடைய தவ புதல்வர்களில் ஒருவராக இருக்கக்கூடிய யோஷிதா ராஜபக்ஷ அவர்களுக்கும் அதே ஆண்டு 2017ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 2ஆம் தேதி ஒரு சம்மன் வந்து அனுப்பப்படுகின்றது. நீதிமன்றத்தில் நீங்க ஆஜராகுங்க என்பதாக வந்து அவர் வந்து ஆஜராகிறாரு. 3ஆம் தேதி தான் இவருக்கு, யாருக்கு, நம்மளோட நெவில்லே அவர்களுக்கு. ஆனா அவர் வந்து போகல. இப்படி 2 தடவைகள் அவர் வந்து கைமாற்றி கைமாற்றி போகாத நிமித்தம் தான் இன்றைய தினம் வந்து கைது செய்யப்பட்டிருக்காரு. அப்படி கைது செய்யப்பட்டவர் எதிர்வரும் 17ஆம் தேதி வரைக்கும் 14 நாட்கள் விளக்கமறியல்ல வைத்து அவரை விசாரிக்கும்படி உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது. சரி, இப்படியான விஷயங்களுக்கு மத்தியில தான் அவர் வந்து கைது செய்யப்பட்டிருக்காரு. 28 மில்லியன் ரூபாய் நிதிக்கான அவர் வந்து சரியான கணக்குகளை கொடுக்கல, நீதிமன்றத்தில் ஆஜராகல, அவருடைய நிலத்துல சில விஷயங்கள் தோண்டப்பட்டிருக்கின்றன. இப்படி 5 வழக்குகளின் கீழ் இவர் மீது பல விடயங்கள் சாற்றப்பட்டதாக இன்றைய தினம் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறாரு. சரி, இப்படியான விஷயங்கள் இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு தெரிந்திருக்கும், ஏலவே தங்காலையைச் சேர்ந்த சம்பத் மன்னம்பேரி, அதாவது உள்ளூராட்சி தேர்தலில் போட்டி போட்டவர், இவரும் கூட தங்காலையைச் சேர்ந்தவர். அவர் கைது செய்யப்பட்டு இப்பொழுது பல விடயங்களை வந்து வாரி வழங்கி கொண்டிருக்கிறார். பல குற்றச்செயல்கள், பல கடத்தல்கள், பல கொலைகள், அதே வந்து கப்பம் பெறுதல்னு சொல்லி பல விடயங்களுடைய மூலமான செயற்பாடா வந்து சம்பத் மன்னம்பேரி வந்து இருக்கிறாரு. எனவே அவருடன் அந்த தொடர்ச்சியாக விசாரணைகள் இப்பொழுது இடம்பெற்று வருகின்றன. அவருடைய விசாரணையை தொடர்ந்து தான் இப்பொழுது பாத்தீங்களா இன்றைய தினம் இந்த கைதும் இடம்பெற்றிருக்கின்றது. எனவே இந்த கைதுக்கு பிறகு இன்னும் என்னென்ன விடயங்கள் வெளியில வரும் என்பதாக வந்து தெரியாது. அதே நேரத்துல பாத்தீங்களா இருந்தா அப்படி கட்டாயம் வரும் பட்சத்தில் அந்த விடயங்கள் உங்களோடு பகிர்ந்து கொள்ள நான் தயாராக இருக்கின்றேன். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா நேற்றைய தினம் வந்து கதிர்காமத்துல ஒரு குளத்துல வந்து பெரும் தொகையான ஆயுதங்கள் மீட்கப்பட்டிருந்தன. எனவே அந்த ஆயுதங்கள் குறித்தும் அதிகமான விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன. அதாவது இராணுவத்தில் பயன்படுத்தக்கூடிய பல்வேறு ஆயுதங்கள். எனவே உங்களுக்கு தெரியும், ஐநாவுல ஜனாதிபதி அவர்கள் வந்து உரையாற்றும் பொழுதும் கூட நிறைய ஆயுதங்கள் வந்து போலீஸ்ல இருந்து குற்றவாளிகள் கையில வந்து கிடைக்கப்பட்டிருக்கு. அதெல்லாம் மீட்டெடுக்கணும், அப்படி கொடுத்தவர்கள் யாரெல்லாம் கண்டுபிடிக்கணும் என்பதாக கூட வந்து சொல்லியிருந்தார். இப்படியான விஷயங்கள்லாம் வந்து காணப்படுது. அதே நேரத்துல பாத்தீங்கன்னா இன்னும் ஒரு மிக முக்கியமான விஷயம், கடந்த 2 வாரங்களா சம்பத் மன்னம்பேரி கைது செய்யப்பட்டதுக்கு பிறகு இலங்கையில இந்த வீதிகள்ல இடம்பெறக்கூடிய துப்பாக்கி சத்தங்கள் ஓய்ந்திருக்கின்றது. இது ஒரு நல்ல ஒரு விஷயம். பாருங்க, வந்து நிறைய குற்றவாளிகள் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க, அவர்களுக்கு வந்து விசாரணைகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. சம்பத் அதே நேரத்தை பாத்தீங்கன்னா கெஹல்பத்ரே பத்மே உட்பட பலர் வந்து கைது செய்யப்பட்டு அவர்களிடம் விசாரணை தொடர்ச்சி இடம்பெறும் நிமித்தம் இப்படியான அந்த துப்பாக்கி சத்தங்களுடைய சத்தம் இலங்கையில் வந்து ஓய்ந்திருக்கின்றது. எனவே இது தொடர்ச்சியாக இப்படியான நிலைமை வருமாக இருந்தால் இலங்கை நிச்சயமாக முன்பு இருந்தது போன்ற ஒரு நிலை வந்து உருவாகும் அப்படின்ற எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. இது சில காலங்கள் அது வந்து ஓய்ந்திருந்தது. எனவே இப்பொழுது முற்றுமுழுதாக அதை அழிக்கிறதுக்காக தான் இந்த அரசாங்கம் வந்து செயற்பட்டு வருகின்றது. உங்கள் எல்லோருக்கும் தெரிந்திருக்கும். சரி, இந்த கைதை குறித்தான விடயங்களை தான் உங்களோடு நான் வந்து நிறைய விஷயங்களை தேடி பழகிருக்கின்றேன் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடு இந்த காணொலியிலிருந்து இப்பொழுது நான் விடைபெற்று செல்கிறேன். ஆனாலும் கூட இந்த விசாரணைகள் தொடர்பான ஏனைய விடயங்களை உங்களோட தொடர்ச்சியாக என்னுடைய யூடியூப் மற்றும் ஃபேஸ்புக் மூலமாக நீங்கள் தொடர்ந்து தெரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். தொடர்ச்சியாக உங்களுடைய அன்பையும் ஆதரவையும் லைக்கையும் கமெண்ட்ஸையும் ஷேரையும் எதிர்பார்த்து காத்துக்கொண்டு இப்பொழுது இந்த காணொலியிலிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.